விவசாயம் செய்கின்ற விவசாயிகளுக்கு, கடனிலே தத்தளித்துக் கொண்டு வந்த விவசாயிகளுக்கு தொடக்க வேளாண்மை வங்கியிலே வாங்கிய பயிர்க்கடன் இரண்டு முறை ரத்து செய்யப்பட்டது. இரண்டு முறை ரத்து செய்யப்பட்டது. ஒரு முறை நான் முதலமைச்சர் இருந்த காலத்திலே, கொரோனா காலத்திலே விவசாயிகள் வைத்த கோரிக்கை ஏற்று பனிரெண்டாயிரத்தி நூத்தி பத்து கோடி தொடக்க வேளாண்மை வேளாண்மை வங்கியிலே விவசாயிகள் வாங்கிய பயிர்க்கடன் தள்ளுபடி. மாண்பு அம்மா அவர்கள் முதலமைச்சரானவுடன் ரெண்டாயிரத்தி பதினாறுல ஐயாயிரத்தி எட்நூறு கோடி பயிர்க்கடன் தள்ளுபடி. இதெல்லாம் அதிமுக ஆட்சியில் தான் விவசாயிகள் அனுபவிச்சாங்க. விவசாயிகள் பம்பு செட்டுகளுக்கு மும்முனை மின்சாரம் இருபத்தி நாலு மணி நேரம் அதிமுக ஆட்சியில் கொடுத்தோம். விவசாயிகள் உற்பத்தி செய்யப்படுகின்ற அந்த பொருளுக்கு நியாயமான விலை கிடைக்கும் நாங்கள் பாடுபட்டோம். மற்ற ஒரு ஏக்கர் நிலம் வச்சிருந்தா முழுசா மானியம். அதற்கு மேல் எத்தனை ஏக்கர் நிலம் வச்சிருந்தாலும் சொட்டு நீர் பாசனத்தின் மூலமா எழுபத்தஞ்சு சதவீதம் மானியம். இந்தியாவிலேயே சொட்டு நீர் பாசனத்திற்கு அதிக நிதி ஒதுக்கீடு செய்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். உங்களால் விவசாயிகளுக்கு இப்படி எல்லாம் பார்த்து பார்த்து செஞ்சோம். கண்ணை இமை காப்பதை போல என் அருமை விவசாய பெருமக்களுக்கு, விவசாய தொழிலாளிகளுக்கு எங்களுடைய அரசாங்கம் நிறைய செஞ்சது. விவசாய தொழிலாளிக்கு பசு வீடுகளை கட்டி கொடுத்தோம். அது மட்டுமல்ல, நம்முடைய விவசாயிகளுடைய உபதொழில் கால்நடை வளர்ப்பு. அந்த கால்நடை வளர்ப்பு மூலமாக பால் உற்பத்தி பெருக்கப்பட்டது. அங்கங்க இருக்க சிறு சிறு குடும்பங்கள் பால் உற்பத்தியை பெருக்கி அந்த குடும்பத்திற்கு பொருளாதாரம் ஈட்டப்பட்டது. அதற்காக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற பொழுது நம்முடைய கள்ளக்குறிச்சி மாவட்டத்திற்கு சேலம் மாவட்டத்திற்கு இடையில பிரம்மாண்டமான கால்நடை பூங்கா ஒன்று கட்டணும். ஆயிரம் கோடியில கட்டணும். பூட்டி வச்சிருக்கிறான் வச்சிருக்காங்க. மீண்டும் அதிமுக ஆட்சி மலரும், அந்த கால்நடை பூங்கா தொடரும். கால்நடை பூங்கா மூலமாக, அந்த ஆராய்ச்சி மூலமாக கண்டுபிடிக்கப்பட்ட பசுக்கள் விவசாயி கொடுத்து அவனை வாழ வைக்கின்ற அரசாக அதிமுக அரசு இருக்கும் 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 தெரிவிச்சுக்கிறேன்.